இறையேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 28ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தூதர்களான புனித யூதா ததேயு மற்றும் தீவிரவாதியாயிருந்த புனித சீமோன் ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூர்கின்றோம். யார் இவர்கள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித யூதா ததேயு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவரும் இயேசுவின் 12 திருத்தூதர்களுள் ஒருவருமாவார். இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசுவிடமிருந்து வேறுபடுத்த இவரை யூதா ததேயு என்றோ, லெபேசியஸ் என்றோ, யாக்கோப்பின் யூதா என்றோ அழைப்பர். புனித யூதா ததேயு யூதேயா, சமாரியா, சிரியா, மெசபத்தோமியா மற்றும் லிபியா ஆகிய நாடுகளில் நற்செய்தி போதித்தார் என்று வரலாறு செய்திகள் கூறுகின்றன. இவரும் பர்த்தலேமியுவும் ஆர்மீனியா நாட்டிற்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்தனர் என்பர். இவர் கிரேக்கம் மற்றும் அரமாய்க் மொழிகள் பேசினார். அந்த பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட அவரது சமகாலத்தவர்கள் அனைவரையும் போல் இவரும் விவசாயத்தையே தொழிலாக செய்து வந்தார். தீவிரவாதியாயிருந்த சீமோன் என்பவரும் இயேசுவின் 12 திருத்தூதர்களுள் ஒருவர். இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதர்களிலேயே மிகவும் குறைவான செய்தி இருப்பது இவரை பற்றியேதான். இவரின் பெயரை தவிர விவிலியத்தில் இவரை பற்றி வேறு எதுவும் இல்லை. இறையியலாளரும் திருச்சபையின் மறை வல்லுநருமான புனித ஜெரோம் கிபி 392 393ஆம் ஆண்டுகளில் எழுதிய புனிதர்களின் வரலாற்று நூலிலும் கூட இவரை பற்றி குறிப்பிடவில்லை. சுமார் கிபி 67ஆம் ஆண்டு ரோம பிரதேசமான சிரியாவின் லெபனான் நாட்டு தலைநகரும் பிரதான துறைமுகமுமான பெய்ரூட் நகரில் இவரும் இவரது நண்பரான புனித யூதா ததேயு கோடாரியால் வெட்டப்பட்டு மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். தீவிரவாதியாயிருந்த சீமோன் ரம்பத்தால் இரண்டாக அறுக்கப்பட்டு மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்பர்.
இவ்வாறு இயேசுவின் சீடர்களாய் பல நாடுகளுக்கு சென்று நற்செய்தியை பறைசாற்றி மறைசாட்சியாக மரித்த இப்புனிதர்களை கொண்டாடும் நாம் இவர்களைப் போல் நாமும் இயேசுவின் சீடர்களாய் நற்செய்தியை அறிவிப்பவர்களாய் வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.